எந்த அளவுக்கு நீங்கள் உள்ள தூய்மையோடு அவர்களிடம் சரணடைந்து சரணாகதி அடைந்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கிறீங்களோ அந்நாளிலே உங்களுடைய கோரிக்கைகள் 48 நாட்களில் நிறைவேறும். இந்த பரிகாரங்கள் செய்தும் இந்த வழிபாட்டு முறைகள் செய்தும் எங்களுக்கு ஒரு திருப்திகரமான வாழ்க்கை அமைய மாட்டுது. நாங்கள் என்ன செய்யறது சார்? குலதெய்வம் அது ரொம்ப தூரமாக இருக்குது, நாங்கள் என்ன செய்யறது? தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் எல்லாருக்கும் இன்றைய தினத்தன்று நான் ஒரு முக்கிய வழிபாட்டு முறையினை பற்றி தான் சொல்ல போகிறேன். மக்கள் பல பேர் இன்றைய காலகட்டங்களில் பல இன்னல்களுக்கும் பல துயரங்களிலும் எனது பிள்ளைக்கு திருமணம் நடக்க மாட்டது, தொழில் முடங்கி போயிருக்குது, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, எப்போதுமே எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள், இப்படி தான் இன்றைய காலகட்ட மக்களுடைய வாழ்க்கை நடந்துட்டுருக்கு. 100க்கு 90% மக்களுடைய எண்ணமும் இப்படி தான் இருக்குது. இவர்களெல்லாம் பல விதங்களில் பல வழிபாட்டு முறைகளை செய்திருப்பீங்க, பல பேர் பல பரிகாரங்கள் செய்திருப்பீங்க. ஆனாலும் இந்த பரிகாரங்கள் செய்தும் இந்த வழிபாட்டு முறைகள் செய்தும் எங்களுக்கு ஒரு திருப்திகரமான வாழ்க்கை அமைய மாட்டுது. நாங்கள் என்ன செய்யறது? உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். முதல்ல நமக்கு கஷ்டம் அதிகமாக இருக்குது, நம்மளுடைய தாங்க முடியாத ஒரு துன்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். உங்களுக்கு ஊழ்வினை எனக்கூடிய கர்ம வினை என்பது அதிகமாகவே இருக்குன்னு நினச்சிக்கோங்க. இந்த கர்ம வினை என சொல்லக்கூடிய இந்த ஊழ்வினையை போக்குவதற்கு இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நீங்கள் உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் என சொல்லியிருப்பேன் போன வீடியோக்களில். அதாவது கேரள மாநிலத்தில் உள்ள திருவள்ளம் அப்படிங்கிற கோயிலில் போயிட்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருப்பேன். நான் முன்பே சொன்னது போல் இந்த ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு விசேஷம். பல ஊர்களில் அம்மனுக்கு திருவிழாக்கள் நடைபெறும். இந்த ஆடி மாத பௌர்ணமி அன்று என்ன செய்யணும்? முன்பே சொன்னது போல ஆடி மாத அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டீங்க. இந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குலதெய்வ வழிபாட்டினை தொடர்ந்து செய்யணும். சார், குலதெய்வம் அது ரொம்ப தூரமாக இருக்குதே, நாங்கள் என்ன செய்யறது? கவலையே வேண்டாம். உங்கள் வீட்டில் காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு குலதெய்வம் ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. அதை மனசார நினச்சி ஒரு விளக்கேற்றி ஒரு கற்பூரம் வச்சு ஒரு கல்கண்டை வச்சு 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்க வச்சு படைங்க. ஏழைப்பட்டவர்கள் இதை செய்தால் போதும். இந்த குலதெய்வத்துக்கு இதை செய்துவிட்டு அடுத்தது என்ன செய்யணும்? முக்கியமான வழிபாடு அம்மனுக்கு வழிபாடு செய்யணும் இல்லையா? அம்மனை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அம்மனுக்கு வழிபாடு செய்யலைன்னா எப்படி? இந்த காலகட்டத்தில் பலருக்கு திருமணம் தான் தாமதமாக இருக்கும். திருமண தாமதத்திற்கு உகந்த நாள், சரி செய்வதற்கு உகந்த நாள் இந்த ஆடி பௌர்ணமி. நீங்கள் காலையிலே வழிபட்ட உடனே நேராக ஒரு சிவன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். சிவன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் சிவனை வழிபாடு செய்த பின்னர் நேராக எங்கே செல்ல வேண்டும்? துர்க்கை அம்மன் இருப்பாங்க இல்லையா, அந்த துர்க்கைக்கு சென்று உங்களால் முடிந்த வழிபாட்டு முறைகளை செய்யுங்க. ரொம்ப ஆடம்பரமாக செய்யணும்லாம் அவசியமே இல்லை. ரொம்ப எளிமையாக செய்ய முடியுமா? என்கிட்ட இதுதான் சார் இருக்குது, தாராளமாக செய்யுங்கிறேன். ஏன் போட்டு ரொம்ப ஆடம்பரமாக செஞ்சுக்கிட்டு? அந்த துர்க்கைக்கு ஒரு விளக்கேற்றுங்கள், அது போதும். மனதார எந்த அளவுக்கு நீங்கள் உள்ள தூய்மையோடு அவர்களிடம் சரணடைந்து சரணாகதி அடைந்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கிறீங்களோ அந்நாளிலே உங்களுடைய கோரிக்கைகள் 48 நாட்களில் நிறைவேறும். இதுதான் உண்மை. இதை யாரும் செய்வதில்லை. நான் இன்று சொல்கிறேன், இந்த ஆடி மாதம் பௌர்ணமி அன்று ஒரு நாள் மட்டும் மன தூய்மையோடு உள்ளன்போடு நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால் நீங்கள் எப்பேற்பட்ட வறுமையில் இருந்தாலும் நீங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல நிலைமைக்கு வருவது என்பது உறுதி. அதே போன்று அந்த அம்மனுக்கு வழிபாடு செய்த பின்னர் உங்கள் ஊரிலோ அல்லது கொஞ்சம் தொலைவிலோ சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடுன்னு ஒன்று இருக்கும். அந்த சித்தர் ஜீவ சமாதிக்கு சென்று அங்கு ஒரு விளக்கேற்றி அந்த நாளிலே அங்கே இரவு தங்கி உங்களால் முடிந்த ஆன்மீக பதவிகளையோ ஆன்மீக மந்திரங்களையோ சொல்லிக்கொண்டு பாராயணம் செய்ய வேண்டும். இந்த பாராயணம் செய்ய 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 உங்களுடைய கர்ம வினைகள் என்பது தீரும்.
முன்னாடி என்ன சொன்னேன்? நம்முடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் கர்ம வினை ஒன்று தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த கர்ம வினையை போக்கணும்னா இந்த ஜீவசமாதி வழிபாடு என்பது அவசியம். நான் சொன்னது போல நீங்கள் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று இதையெல்லாம் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை என்பது செழிப்பாகவே இருக்கும். எந்தவித ஒரு சந்தேகமும் வேண்டாம். மனசில் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இதை அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏன்னா இது பல பேருடைய அனுபவங்களும் தான். நானும் அது போல் செஞ்சு தான் கொஞ்சம் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. இதை செஞ்சீங்கன்னா இறைவன் எப்பொழுதுமே உங்களுக்கு துணை இருப்பான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.